Hi friends, welcome to Chennai hot samayal. எல்லோரும் நல்லா இருக்கீங்களாப்பா? இன்றைக்கி நம்ம உரிப்பாறைன்னு சொல்லுவாங்கள்ல, பாறை மீன் குழம்பு தான் வைக்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சத்தான பாறை மீன் குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல வந்து தேவைக்கேற்ப ஆயில் வந்து சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கடுகு, வெந்தயம், சீரகம் எல்லாத்தையும் நம்ம சேர்த்துட்டு நல்லா பொரிய விடலாம். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். பூண்டு, கருவேப்பிலை, பூண்டை வந்து அப்படியே தோலோட அப்படியே தட்டி இதில் சேர்த்துருக்கேன். ரெண்டையும் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வதக்கி விடுங்க. நல்லா பொரிஞ்சு கமகமன்னு வாசனையாக வந்ததுக்கப்புறம் நம்ம இதில் சேர்க்க வேண்டிய பொருள் என்னென்னு பார்க்கலாம். பெரிய வெங்காயம் மூணு வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டேன். தேவைக்கேற்ப சால்ட்டு சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கினாதான் குழம்பு வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக வரும். பாறை மீனில் அதிகமான சத்துக்கள் இருக்குது. இரத்த குறைபாடு இருந்தால் பாறை மீன் அடிக்கடி எடுத்துக்கங்க. ஒரு நாலஞ்சு பச்சை மிளகாவும் பழமான தக்காளி மூணு தக்காளியை கட் பண்ணி சேர்த்தாச்சு. எல்லாத்தையும் சேர்த்து நல்ல கிரேவியாக வதங்கினதுக்கப்புறம் தேவைக்கேற்ப வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள். இந்த மிளகாய்த்தூளில் வந்து தனியா, சீரகம், மிளகு எல்லாம் கலந்து தான் நாங்கள் அரைச்சிருக்கோம். அந்த வீட்டுக்கு நம்ம யூஸ் பண்ணுற மிளகாய் பொடியை சேர்த்துட்டு புளி கரைச்சல், உங்களுக்கு புளிப்பு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்றது மாதிரி கரைச்சி இதில் சேர்த்துக்குங்க. தண்ணியும் கொஞ்சம் போட்டுக்கலாம். தண்ணி வந்து நீங்கள் எப்போவுமே வந்து அதிகமாக தண்ணி வைக்கக்கூடாது. குழம்பு வந்து திக்காக இருந்தால் தான் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். அவ்வளவுதான்ப்பா, எல்லாத்தையும் கலந்து விட்டாச்சு. கொதிக்கட்டும். கொஞ்சம் கொதிச்சதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து பாருங்கள். நல்லா கொதி வந்து அந்த குழம்பு வந்து பபுள்ஸ்லாம் கொஞ்சம் அடங்குற ஸ்டேஜில் மீன் இதில் சேர்த்துக்கலாம். எல்லாருமே சொல்லுவாங்க மீனை போட்டால் உடனே இறக்கிடணும், அப்படியெல்லாம் கிடையாது. மீனையும் நல்லா வேக விடணும். மீன் வந்து ஒரு பத்து நிமிஷம் அளவுக்கு வேக விடுங்க. நல்லா வெந்ததுக்கப்புறம் இந்த குழம்பை இறக்கிக்கலாம். இப்போ நல்ல சுவையான உரிப்பாறை மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் சீரகப்பொடி, கொஞ்சம் மிளகு பொடி நான் சேர்த்துக்கிறேன். அவ்வளவுதான்ப்பா. கொத்தமல்லி இருந்தால் யூஸ் பண்ணிக்கங்க, இல்லைன்னா பரவாயில்ல. டேஸ்டான பாறை மீன் குழம்பு, உரிப்பாறை மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சத்தான இந்த மீன் குழம்பை சாப்பிட்டுட்டு உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கங்க. நம்ம சேனலை மறந்துடாதீங்க. உங்களுடைய ஆதரவு இல்லைன்னா இந்த சேனலை நான் தொடர்ந்து கொண்டு போக முடியாது. அதனால் ஃப்ரெண்ட்ஸ், நிச்சயமாக நீங்கள் வந்து ஆதரவு தருவீங்க நம்புகிறேன். நம்ம சேனலை மறந்துடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங். நன்றி.